கோவையில் ஜெம் மருத்துவமனை மற்றும் இந்திய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சங்கம் சார்பில் தேசிய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மாநாடு மற்றும் மேம்பட்ட மருத்துவ பயிற்சி முகாம் நடைபெற்றது. ஜெம் மருத்துவமனை மற்றும் இந்திய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சங்கம் இணைந்து ஜூன் பதிமூன்று, பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய மூன்று நாட்கள் கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள lemeridien உணவகத்தில் தேசிய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மாநாடு மற்றும் மருத்துவ பயிற்சி முகாமை நடத்தி வருகின்றது. இந்த மாநாட்டில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இம்மாநாடு இந்தியாவில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சேவையை மேம்படுத்துவதில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக அமையும் வகையில் அமைந்துள்ளது. இம்மாநாட்டை ஜெம் மருத்துவமனை தலைவர் டாக்டர் பழனிவேலு குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். மாநாட்டின் ஒரு பகுதியாக செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு உடல் உறுப்பு தான மாற்று ஆணையத்தின் உறுப்பினரும் செயலாளருமான டாக்டர் கோபாலகிருஷ்ணன் கூறியதாவது: உறுப்பு செயலிழப்பு என்பது உலக அளவில் இன்று அதிகரித்து வருகின்றது. இந்தியாவில் இரண்டு வித காரணங்களால் உறுப்பு செயலிழப்பு மக்களிடையே அதிகரிக்கின்றது. அதில் ஒன்று வாழ்க்கை முறை பழக்கங்களால் வரக்கூடிய உடல் பருமன், சர்க்கரை நோய், உயர் இரத்த அழுத்தம் போன்றவை. இதை தவிர காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் மாசு போன்றவை இடம்பெறுகின்றது. இன்று உறுப்பு செயலிழப்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, குறிப்பாக கல்லீரல் மற்றும் சிறுநீரக செயலிழப்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை முக்கிய தீர்வாக உள்ளது. இன்று கூட உடல் உறுப்பு செயலிழப்பால் பாதிக்கப்பட்ட பலரும் உறுப்பு தானம் பெறவும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையாகவும் காத்திருக்கின்றனர். தமிழகத்தில் ஏற்படுத்தப்பட்ட பல விழிப்புணர்வு நடவடிக்கையால் இருநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமானோர் சென்ற ஆண்டு உடல் உறுப்பு தானம் செய்துள்ளனர். இது ஒரு நல்ல மாற்றத்தை பலரின் வாழ்வில் ஏற்படுத்தியது. வரும் நாட்களில் உடல் உறுப்பு தானம், உடல் உறுப்பு செயலிழப்பு மற்றும் அதை தடுக்கும் வழிகளை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என தெரிவித்தார். இந்த மாநாட்டில் ஜெம் மருத்துவமனையின் இணை நிர்வாக இயக்குநரும் தலைமை செயல் அதிகாரியுமான டாக்டர் பிரவீன் ராஜ், கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர்கள் டாக்டர் ஆனந்த் விஜய் மற்றும் டாக்டர் மேக்னஸ் ஜெயராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த மாநாடு வந்து மிக அருமையான ஒரு மாநாடு. ஜெம் ஹாஸ்பிட்டலில் அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. என்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மூளை சாவு ஏற்பட்ட நபர்கிட்ட இருந்தோ பெறக்கூடிய உறுப்புகளில் வந்து கொஞ்சம் நல்லா இல்லாத அதில் அதாவது எது வந்து கரெக்டாக யூஸ் பண்ணி அது கரெக்டான முறையில் அது பயனளிக்கும் முறையில் இருக்கும் அப்படின்றது ஒன்று. சில சமயம் அதில் ஒரு குறிப்பிடத்தக்க அளவில் சில டிரேஞ்ச்மெண்ட் இருந்ததுன்னா அது எந்த அளவு வரைக்கும் கொண்டு போகலாம், அது எப்படி நிவர்த்தி பண்ணலாம், அதுக்கு எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் என்ன எடுக்கணும், அதை சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றுறதுக்குன்றதுக்கான ஒரு நுணுக்கமான ஒரு மாநாடு. ஸோ இந்த மாதிரி ஒரு புறம் வந்து டிரான்ஸ்பிளான்ட் ஆக்டிவிட்டி வந்து அதிகமாகிட்டே வரணுன்றது தான் முக்கியமான குறிக்கோள். தமிழ்நாடு அரசாங்கம் இதில் வந்து மிக உன்னிப்பாக மிக முனைப்புடன் இதில் செஞ்சிட்ருக்காங்க. இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு வந்து ஒரு முன்னிலை மாநிலமாக இருக்குது அந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில்.